நம்ம சேலம்லேயே கேன்சர் ட்ரீட்மெண்ட்க்கு ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்க சண்முகா ஹாஸ்பிட்டலில் முதுகு வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி போன்ற எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு எலும்பியல் முகாம் நடத்த போறாங்க. இந்த முகாம் எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ரெண்டாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரைக்கும் நடக்க போகுது.
வணக்கம், நான் டாக்டர் விக்னேஷ், எலும்பு முறிவு, மூட்டு மாற்று மற்றும் நுண்துளை அறுவை சிகிச்சை நிபுணர். சேலம் சண்முகா மருத்துவமனையில் செப்டம்பர் இரண்டு முதல் செப்டம்பர் ஏழு வரை இலவச எலும்பியல் முகாம் நடக்க இருக்கு. இதில் மூட்டு மாற்று மற்றும் நுண்துளை அறுவை சிகிச்சை அனைத்தும் கம்மி விலையில பேக்கேஜில் பண்ண போகிறோம். யாருக்கெல்லாம் மூட்டு வலி இருக்கோ, எலும்பு வலி இருக்கோ, மருத்துவ முகாமை பயன்படுத்திக் கொள்ளவும்.
கேம்ப்ல எலும்பியல் மருத்துவரோட கன்சல்டன்சியுமே ஃப்ரீ அண்ட் எலும்பு சார்ந்த அறுவை சிகிச்சைகளுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபரும் தராங்க. எக்ஸ்ரே அண்ட் பிசியோதெரபிக்கான கன்சல்டன்சி ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் K பண்றாங்க. அண்ட் இது மட்டும் இல்லாம எம்ஆர்ஐ அண்ட் பிளட் டெஸ்ட்க்கு தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபரும் தராங்க. எலும்பியல் சார்ந்த பிரச்சனை இருக்கவங்களுக்கு இந்த கேம்ப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பா பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க தொடர்ந்து நம்ம ஜஸ்ட் now Salem பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.